கடந்த சில வாரங்களாகவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் கொத்து கொத்தா விலகிட்டு வர்றாங்க. இது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான். இருந்தாலும் சீமான் இதை பற்றி எதுவுமே கண்டுக்காம மேடை பேச்சுகளை வழக்கம் போல ரொம்ப ஆவேசமாக கர்வமாக பேசிட்டு வராரு. என்னதான் அவர் பேசினாலும் உள்ளுக்குள்ள இதை பற்றின சிந்தனை இல்லாமல் இருக்காது. பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த சில நாட்களாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து பரபரப்பான செய்திகள் எதுவுமே வரல. இப்போ புயல் அடங்கினதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பிரச்சனைகள் தலை தூக்கி இருக்கு. இப்போ சமீபமாக திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியிலிருந்து நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உள்பட பலர் கட்சியிலிருந்து விலகிறதா அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற கனவுல சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர் தான் சீமான். அதை தொடர்ந்து தமிழ் தேசியம், தமிழர் உரிமை, தமிழ்மொழி அப்படின்னு சீமான் எடுத்த தமிழ் தேசிய அரசியலுக்கு இளைஞர்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. தொடக்கத்தில் காங்கிரஸ், திமுக ரெண்டு கட்சியையும் நாம் தமிழர் கட்சி பயங்கரமாக விமர்சனம் செய்தது. இந்த கட்சிகளை எதிர்த்ததால சீமானுக்கு கணிசமான வாக்குகள் கிடைச்சது. ஆரம்பத்திலிருந்தே சீமான் பாஜக மற்றும் அதிமுகவோட ஆதரவாளராக தான் இருந்திருக்காரு. இந்த கட்சிகளுக்காக பிரச்சாரமும் செய்திருக்கார். காலம் போக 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 கூட்டணிகள் மாறி ஆதரவாளர்கள் மாறி இப்போ நாம் தமிழர் கட்சி யாரோட கூட்டணியும் வச்சுக்காம 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து நின்று போட்டியிட போறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலைமையில தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொத்து கொத்தா அதோட நிர்வாகிகள் விலகிட்டே இருக்காங்க. ஒரு காலத்தில் கூட்டம் கூட்டமாக நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தவங்க இப்போ அதே வேகத்தில் கூட்டம் கூட்டமாக கட்சியிலிருந்து விலகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் சீமானோட நடவடிக்கைகள் தான் அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். சக நடிகர்களை, சக அரசியல்வாதிகளை வாய்க்கு வந்தபடி பேசுறது, மூத்த தலைவர்களை ஒருமையில திட்டுறது, கெட்ட வார்த்தைகளை அதிகம் பிரயோகப்படுத்துவதுன்னு சீமானோட மேடை பேச்சுகள் அப்படியே அரசியல் மடை மாறி போறத நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு நல்லாவே புரியுது. ஆரம்பத்தில் இருந்த வேகமும் உண்மையும் சீமான் கிட்ட இப்போ இல்லை. கட்சி பணத்தை கொள்ளையிடுறது, கட்சிக்காக பணம் சேகரித்து கொடுக்கணும்னு சொல்றது, இருக்கவனுக்கு மட்டும்தான் சீட்டை கொடுக்கறது, கட்சி சொத்துக்களை தன் சொந்த பேர்ல பதிவு பண்ணிக்கிறது, இப்படி சீமானோட தொடர் அட்ராசிட்டிஸ் அந்த கட்சியில இருக்கிற உறுப்பினர்களையும் சரி தொண்டர்களையும் சரி ரொம்பவே அதிருப்திக்குள்ளாக்கி இருக்கு. அதுதான் உண்மை. இதனால கடந்த சில மாதங்களாவே நாம் தமிழர் கட்சியில புகைச்சல் ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா விஜய் கட்சி ஆரம்பிச்சதும் அது எங்கடா போறதுன்னு இருந்த தம்பிகள் எல்லாம் வழியே இல்லாம கட்சிக்குள்ள இருந்தவங்க எல்லாம் அழகா விஜய் கட்சிக்கு தாவிட்டு இருக்காங்க. தன்னை தவிர கட்சியில வேற யாருமே தலையெடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல சீமான் ரொம்பவே உஷாரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் பேசின ஆடியோ வீடியோ விவகாரங்கள் அந்த கட்சியில மிகப்பெரிய ஒரு புயலை கிளப்ப அணி அணியா கட்சியை விட்டு கிளம்பிட்டே இருக்காங்க தம்பிங்க. அந்த வகையில சீமான் மீது அதிருப்தியில் இருந்த கிருஷ்ணகிரி பிரபாகரன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட நிர்வாகி சுகுமார், விழுப்புரம் மேற்கு மாவட்ட நிர்வாகி பூபாலன், விழுப்புரத்தின் மத்திய பொருளாளர் மணிகண்டன், மருத்துவத்துறை பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இளவஞ்சி, திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் தேவேந்திரன் உள்பட பலர் கட்சியிலிருந்து வெளியேறினாங்க. திருச்சி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம் மாவட்ட செயலாளர்களை தொடர்ந்து கடந்த சில வாரங்களில் சேலம் மாவட்ட நிர்வாகிகளும் அடுத்தடுத்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியிருக்காங்க. அதுக்கப்புறம் சேலம் மாநகர மாவட்ட செயலாளர் அழகாபுரம் தங்கம், நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி அமைப்பின் சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் வைரம், நாம் தமிழர் கட்சியின் மேட்டூர் நகர துணைத் தலைவர் பொறுப்பிலிருந்து ஜீவானந்தம், இவங்க எல்லாருமே கட்சியை விட்டு விலகியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் இத்தனை பேர் கட்சியிலிருந்து விலகி போயிருப்பாங்க. இந்த நிலையில கடந்த சில நாட்களா பெஞ்சல் புயல் காரணமா அது குறித்த பேச்சுகள் சமூக ஊடகங்கள்ல பெருசா இல்லை. இப்போ புயல் முடிஞ்சிருச்சு, வெள்ளமும் வடிய ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் தன்னோட இயல்பு நிலைக்கு திரும்பிருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நகர் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்டோர் ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியிலிருந்து விலகிறதா தெரிவிச்சிருக்காங்க. வாணியம்பாடி நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற நகர செயலாளர் ராஜ்குமார், நகரத் தலைவர் பரத் உள்ளிட்ட நிர்வாகிகள் கட்சியிலிருந்து மொத்தமாக விலகி இருக்காங்க. பல வருஷமாக கட்சிக்கு உழைச்ச எங்களோட உழைப்பை சீமான் அங்கீகரிக்கவே இல்லை. நாம் தமிழர் கட்சியில் நிறைய குளறுபடி இருக்குது. இது குறித்து மாவட்ட செயலாளர்கிட்ட எத்தனையோ தடவை புகார் சொல்லியும் அது சரி செய்யப்படலை. எங்கள் மாவட்ட செயலாளரோட ஃபோனை கூட கட்சி தலைமை எடுக்கலை. மாவட்ட செயலாளருக்கே இந்த நிலைமைனா எங்களோட நிலைமை சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது. இதனால தான் நாங்கள் கட்சியை விட்டு விலகுறோம் அப்படின்னு வாணியம்பாடி முன்னாள் நாம் தமிழர் தம்பிகள் சொல்கிறாங்க. இதே கம்ப்ளைண்ட்டை தான் கட்சியிலிருந்து வெளியே போகிற எல்லாருமே பொதுவாக சொல்கிறாங்க. உழைப்பு அங்கீகரிக்கலை, மரியாதை கொடுக்கல, சரியாக நடத்தலை. இதுதான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே வரவங்களோட பொதுவான குற்றச்சாட்டாக இருக்குது. இந்த மாதிரி மாவட்டந்தோறும் சொல்லி வச்சது மாதிரி நாம் தமிழர் தம்பிகள் எடுத்து விலகி வர்றது கட்சி தலைமையை ரொம்ப பெரிய அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கான். ஆனால் இது எதுவுமே பெருசாக எடுத்துக்காம தினம் ஒரு ப்ரெஸ் மீட், தினம் ஒரு விசிட்டுன்னு சீமான் தான் பாட்டுக்கு ஜாலியாக இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் இது என்னோட கட்சி, இருக்கிறவங்க இருங்க, போகிறவங்க போங்க, நான் அப்படிதான் சர்வாதிகாரம் பண்ணுவேன்னு வெளிப்படையாக பேசுகிறாரு. அவரோட சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கிட்டு கட்சியில் இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்கணும், பிடிக்காதவங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்லி இவரை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ரோஷம் இருக்க மானம் இருக்கிற தம்பிகள் எல்லாம் கட்சியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. கட்சி இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதே மாதிரி சீமானோட பேச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, அடுத்த நாள் ஒரு பேச்சுன்னு மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருப்பார். இவ்வளோ நாள் விஜய் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவர் திடீர்னு விஜய்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்ததும் கொஞ்சம் கவனிக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதியாக விஜய் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க நெட்டிசன்கள். இந்த சமயத்தில் விஜய் பற்றின ஒரு கேள்விக்கு விஜய்க்கு ஆதரவாக சீமான் பதில் சொல்லியிருக்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. இன்னைக்கு திருப்பூரில் செய்தியாளர்கள் சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் விஜய் தனது அலுவலகத்துக்கு மக்களை வரவழைச்சு நிவாரண உதவிகள் கொடுத்தது பற்றி சில கேள்விகளை கேட்டாங்க. அதுக்கு பதில் கொடுத்த சீமான், விஜயால் களத்தில் போய் நிற்க முடியாது. காரணம், அவர் போய் நின்னா அங்கே கூட்டம் கூடிரும், நிவாரண உதவிகள் வாங்க வர மக்கள் தான் ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. அதை சமாளிக்கிறதே பெரும்பாடாயிரும். அப்படி கூட்டம் கூடி ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கும் ஒரு விமர்சனம் வரும். விஜயோட உதவும் எண்ணத்தை பாராட்ட வேண்டுமே தவிர குறை சொல்லக்கூடாது. இதை கூட மற்றவங்க செய்யலை, அவராவது உதவி செய்கிறாரே அப்படின்னு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருக்காரு. திடீர்னு ஏன் இந்த பாசம்? ஆரம்பத்தில் விஜய் தம்பின்னு சொன்னவர், அதுக்கப்புறம் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு அப்புறம் அவர் விமர்சனம் பண்ணவர், இப்போ மறுபடியும் விஜயோட செயல்களை பாராட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இது எத்தனை நாளைக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.